நம்ம யூனிட் 7ல இருந்து இப்போ Group 4 Group 2 syllabus unit 7ல இருந்து இப்போ நம்ம இரண்டாவது தலைவரை பார்க்குறோம். டி.கே. சிதம்பரநாத முதலியார், டிகேசி அப்படின்னு சொல்லுவோம். தேவிரால என்ன கண்டென்ட் இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு கொஞ்சம் தான் இருக்கு. தேவிரா கண்டென்ட்டை பார்த்துட்டு நம்ம ஸ்கூல் புக்ல என்னென்னலாம் டிகேசியை பத்தி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். 1882ல இருந்து 1954 வரைக்கும் அவருடைய காலகட்டம் அப்படின்னு பார்த்தா 1882ல இருந்து 1954 வரைக்கும் அவருடைய காலகட்டம். இலக்கியத்தை எவ்வாறு சுவைக்க வேண்டும் என்பதை நயமாக எடுத்து கூறி புகழ் பெற்றார் வந்து இந்த டிகேசி. இலக்கியத்தை எவ்வாறு சுவைக்க வேண்டும் என்பதை நயமாக எடுத்து கூறி புகழ் பெற்றவர். இலக்கிய சுவைக்கு என்று ஒரு அமைப்பு ஏற்படுத்தியவர். இலக்கிய சுவைக்கு என்று ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருக்காரு. அவர் ஏற்படுத்திய அந்த இலக்கிய சுவை அமைப்பின் பெயர் தான் வட்டத்தொட்டி அப்படின்னு சொல்றாங்க. வட்டத்தொட்டி அப்படின்னா என்ன அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் 5 மணிக்கு அவருடைய வீட்டுல நடுமுற்றத்துல உட்காந்து வட்டமா அறிஞர்கள்லாம் உட்காந்து இலக்கியத்தை பத்தி இவர் வந்து சுவையா எடுத்து சொல்லுவாரு. காலப்போக்கில் அது வந்து வட்டத்தொட்டி அப்படின்னு மாறிடுச்சு. கம்ப ராமாயணத்தில் ஈடுபாடு கொண்டவர். பல பாடல்கள் இடைச்செருகல்கள் என்று நீக்கி பாடல்களை தேர்ந்தெடுத்து விளக்க உரையுடன் கம்பர் தரும் ராமாயணத்தை வந்து வெளியிட்டிருக்காரு. பல பாடல்கள் வந்து இடைச்செருகல்கள், அதாவது கம்பர் இயற்றிய கம்பராமாயணத்துல வந்து பல பாடல்கள் வந்து இடைச்செருகல்களா தேவையில்லை அப்படின்னு இவர் நினைச்சிருக்காரு. அதனால தேர்ந்தெடுத்து அந்த கம்பர் எழுதிய கம்பராமாயணத்துல இருந்து சில பாடல்களை நல்லா தேர்ந்தெடுத்து நல்ல தேவையான பாடல்களை மட்டும் தேர்ந்தெடுத்து கம்பர் தரும் ராமாயணம் அப்படின்னு வெளியிட்டிருக்காரு. 1926-27 காலகட்டங்கள்ல சென்னை மாகாண சட்டமன்ற மேலவை உறுப்பினரா வந்து இருந்திருக்காரு. 1926-27 காலகட்டங்கள்ல சென்னை மாகாண சட்டமன்ற மேலவை உறுப்பினரா வந்து இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் இந்து அறநிலையத்துறை ஆணையராகவும் இருந்திருக்காரு. இந்து அறநிலையத்துறை ஆணையராகவும் இவர் வந்து பொறுப்பு வகிச்சிருக்காரு டிகேசி அவர்கள். டிகேசி அவர்கள் எழுதிய முக்கியமான நூல்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். கம்பர் யார், கம்பர் யார், கம்பர் யார் அப்படின்னா டிகேசி அவர்கள். வெறும் கம்பர் அப்படின்னா வாசுப்பா மாணிக்கம் அவர்கள். கம்பர் யார் அப்படின்னா டிகேசி அவர்கள். வெறும் கம்பர் அப்படின்னா வாசுப்பா மாணிக்கம் அவர்கள். கம்பர் தரும் காட்சிகள், இதய ஒளி, அற்புத ரசம், அற்புத ரசம். ஓகேவா? கம்பர் யார், கம்பர் தரும் காட்சிகள், இதய ஒளி, அற்புத ரசம், இதெல்லாம் இவர் எழுதிய நூல்கள். இவருக்கு எப்படியெல்லாம் போற்றப்படுறாரு அப்படின்னா அறிஞர்களால கடித இலக்கியத்தின் முன்னோடி, தமிழிசை காவலர், வளர்தமிழ் ஆர்வலர், குற்றால முனிவர், வட்டத்தொட்டி நாயகர் அப்படின்லாம் அறிஞர்களால வந்து போற்றப்படுறாரு. கடித இலக்கியத்தின் முன்னோடி, தமிழிசை காவலர், வளர்தமிழ் ஆர்வலர், குற்றால முனிவர், வட்டத்தொட்டி நாயகர் அப்படின்லாம் போற்றப்படுறாரு. இவர் உரை எழுதி பதிப்பித்த நூல்கள் அப்படின்னு பார்த்தா முத்தொள்ளாயிரம். இவர் உரை எழுதி பதிப்பித்த நூல் எது அப்படின்னு பார்த்தா முத்தொள்ளாயிரம். பெற்ற பட்டம் அப்படின்னு பார்த்தா ரசிகமணி அப்படிங்கிற பட்டம் வந்து பெற்றிருக்காரு. ரசிகமணி.
ரசிகமணி. ஓகேங்களா? அடுத்தவங்க வந்து இலக்கியங்களை ரசிக்கும்படி எடுத்து கம்பனை போன்று ஒரு ரசிகன் கிடைப்பதற்கு வள்ளுவர் 700 ஆண்டுகள் காத்திருந்தார். டிகேசி போன்ற ஒரு ரசிகன் கிடைப்பதற்கு கம்பன் 1000 ஆண்டுகள் காத்திருக்க வேண்டியிருந்தது அப்படின்னு ஜஸ்டிஸ் மகாராஜன் வந்து சொல்லியிருக்காரு. ஜஸ்டிஸ் மகாராஜன் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, கம்பனை போன்று ஒரு ரசிகன் கிடைப்பதற்கு வள்ளுவர் 700 ஆண்டுகள் காத்திருந்தார். டிகேசி போன்ற ஒரு ரசிகன் கிடைப்பதற்கு கம்பன் 1000 ஆண்டுகள் காத்திருக்க வேண்டியிருந்தது அப்படின்னு ஜஸ்டிஸ் மகாராஜன் வந்து சொல்றாரு. இதுல இந்த கண்டென்ட் இவ்வளவு கண்டென்ட் தான் தேவிரால் இருக்கிற கண்டென்ட். இப்ப நம்ம ஸ்கூல் புக்ல வந்து 6th இருந்து 12th வரைக்கும் டிகேசியை பத்தி என்னென்ன கண்டென்ட்லாம் இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். நமக்கு திருநெல்வேலி சீமை அப்படின்னு 7th வந்து ஒரு பாடம் இருக்கும். திருநெல்வேலி சீமை ஃபர்ஸ்ட் அந்த நூல்வெளியை படிச்சுட்டு உள்ள இருக்க கண்டென்ட்டை நம்ம பார்க்கலாம். டிகேசி என அழைக்கப்படும் டி கே சிதம்பரநாதர் வழக்கறிஞர் தொழில் செய்தவர். வழக்கறிஞர் தொழில் செய்தவர். தமிழ் எழுத்தாளராகவும் திறனாய்வாளராகவும் புகழ் பெற்றவர். ரசிகமணி என்று சிறப்பிக்கப்பட்டவர். இவர் தமது வீட்டில் வட்டத்தொட்டி என்னும் பெயரில் இலக்கிய கூட்டங்கள் நடத்தி வந்தார். இவர் கடித இலக்கியத்தின் முன்னோடி. தமிழிசை காவலர், வளர்தமிழ் ஆர்வலர், குற்றால முனிவர் என பலவாறாக புகழப்படுகிறார் அப்படின்னு சொல்றாங்க. பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள கட்டுரை வந்து இதய ஒளி என்னும் நூல்ல இருந்து எடுக்கப்பட்டிருக்கு. இதய ஒளி என்னும் நூல்ல இருந்து எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த குறிப்பு பார்த்துக்கலாம். இக்கட்டுரை ஏறத்தாழ 70 ஆண்டுகளுக்கு முன் வந்து எழுதப்பட்டது. எனவே அக்கால நடையில் எழுதப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்றாங்க. திருநெல்வேலி சீமை என்று குறிப்பிடப்படுவது வந்து இன்றைய திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்கள் இணைந்த பகுதி தான் திருநெல்வேலி சீமை அப்படின்னு சொல்லுவாங்க. திருநெல்வேலி சீமை பாடத்துக்குள்ள என்னென்ன கண்டென்ட் இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு திருநெல்வேலி சீமையும் கவிகளும், ஓகேவா? திருநெல்வேலி பகுதியைச் சேர்ந்த புலவர்களை பற்றி அறிந்து கொள்வதுதான் இந்த பாடத்தோட முக்கிய அம்சமே. நுழையும் முன்ன அதுதான் கொடுத்திருக்காங்க. பொதுவா 1000 வருஷத்திற்கு ஒரு தடவை கவிஞன் பிறக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்களாம். பொதுவா 1000 வருஷத்துக்கு ஒரு முறை தான் கவிஞன் பிறக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்களாமா. அடுத்தது பாரதியார் பிறந்து வளர்ந்த இடம் எட்டயபுரம். பாரதியார் பிறந்து வளர்ந்த இடம் எட்டயபுரம். எட்டயபுர சமஸ்தானம் நெடுகிலும் ஊர் ஊராய் புலவர்களும் கவர்களும் கவிராயர்களும் வாழ்ந்தனர். தேசிக விநாயகனார் கன்னியாகுமரி பக்கம், அதாவது நாஞ்சில் நாட்டில் பிறந்தவர். ஓகேவா? தேசிக விநாயகனார் வந்து கவிமணி தேசிக விநாயகனார் கன்னியாகுமரி பக்கம், அதாவது நாஞ்சில் நாட்டில் பிறந்து வளர்ந்தவராய் இருந்தாலும் அவர் தமிழை அழுத்தமாக ஆர்வத்தோடு கற்ற இடம் எது அப்படின்னு பார்த்தா திருநெல்வேலி. அவரு பிறந்தது வந்து நாஞ்சில் நாடு, தமிழை ஆர்வத்தோடு கற்ற இடம் வந்து திருநெல்வேலி. பாரதியாரும் தேசிக விநாயகனாரும் நம்மோடு ஒட்டியவர்கள். அவர்களை விட்டு விட்டு கொஞ்சம் முந்தியுள்ள கவிஞர்களை பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
கோவில்பட்டியிலிருந்து கிழக்கே 8 மைல் தூரத்தில் தான் பாரதியாரின் பிறப்பிடமாகிய எட்டயபுரம் இருக்கிறது. கோவில்பட்டியிலிருந்து கிழக்கே 8 மைல் தூரத்தில் தான் பாரதியாரின் பிறப்பிடமாகிய எட்டயபுரம் இருக்கிறது. அங்கே சுமார் 200 வருஷங்களுக்கு முன் இருந்தவர் கடிகைமுத்து புலவர். அவர் வெங்கடேஸ்வர எட்டப்ப ராஜாவை பற்றி பல பாடல்கள் வந்து பாடியிருக்கிறார். அங்கே சுமார் 200 வருஷங்களுக்கு முன் இருந்தவர் கடிகை முத்து புலவர். கடிகை முத்து புலவர் அவர் வெங்கடேஸ்வர எட்டப்ப ராஜாவை பற்றி பல பாடல்கள் வந்து பாடியிருக்கார் அப்படின்னு சொல்றாங்க. மறுபடியும் பார்க்கலாம். பாரதியாரும் தேசிக விநாயகனாரும் நம்மோட ஒட்டியவர்கள், அதாவது இந்த 20ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர்கள். ஸோ இவங்களெல்லாம் விட்டுட்டு நம்ம முன்ன இருந்த கவிஞர்களை பத்தி பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. கோவில்பட்டியிலிருந்து கிழக்கே 8 மைல் தூரத்தில் தான் பாரதியாரின் பிறப்பிடமாகிய எட்டயபுரம் இருக்கிறது. அங்கே சுமார் 200 வருஷங்களுக்கு முன் இருந்தவர் வந்து கடிகை முத்து புலவர். அவர் வெங்கடேஸ்வர எட்டப்ப ராஜாவை பற்றி பல பாடல்கள் வந்து பாடியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது மணியாச்சிலிருந்து 7-8 மைல் தூரத்தில் தாமிரபரணி நதியும் சிற்றாறும் கலக்கின்ற இடம்தான் சீவலப்பேரி என்கின்ற முக்கூடல். ஓகேங்களா? மணியாச்சியிலிருந்து 7-8 மைல் தூரத்தில் தாமிரபரணி நதியும் சிற்றாறும் கோதண்டராம ஆறு அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கூடல் அப்படின்னா தாமிரபரணி, சிற்றாறு, கோதண்டராம ஆறு, இந்த 3 ஆறும் கலக்கிற இடம்தான் முக்கூடல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மணியாச்சி அப்படின்னு சொன்னதோடனே நமக்கு ஹிஸ்டரியில ஒரு சம்பவம் ஞாபகம் வரணும். மணியாச்சி அதாவது திருநெல்வேலியிலிருந்து கொடைக்கானல் போயிட்டு இருந்த ஆஷை வந்து மணியாச்சி ரயில் நிலையத்துல தான் வந்து வாஞ்சிநாதன் அவர்கள் வந்து படுகொலை பண்ணியிருப்பாரு. எப்ப அப்படின்னா 17 ஜூன் 1911 17 ஜூன் 1911 பண்ணியிருப்பாரு. எதனால அவர் அந்த படுகொலை பண்ணியிருப்பாரு அப்படின்னா 1908 வந்து திருநெல்வேலி கழகம், அதாவது சுதேசி இயக்கத்துக்கு, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சுதேசி இயக்கத்துக்கு தலைமையேற்று நடத்துனது யாரு அப்படின்னா வஉசி அவர்கள் தான். வஉசி வந்து தமிழ்நாட்டு சுதேசி இயக்கத்திற்கு வந்து தலைமையேற்று நடத்திட்டு இருக்கப்போ 1908 திருநெல்வேலி கழகம் வரும். அந்த திருநெல்வேலி கழகத்தை மிகுந்த அடக்குமுறையின் காரணமாக சுதேசிய தலைவர்கள் கடுமையாக தாக்கப்பட்டதனோட ஒரு விளைவு தான் ஆஷோட படுகொலை. அவர் தாக்கிறதுக்கு உத்தரவு பிறப்பித்தவர் வந்து ஆஷ் அப்படிங்கிற காரணத்தால 17 ஜூன் 1911 திருநெல்வேலியிலிருந்து கொடைக்கானல் போயிட்டு இருந்த கொடைக்கானல் போற பிளான்ல மணியாச்சி ரயில் நிலையத்துல வந்து ஆஷை வந்து சுட்டு கொண்டிருப்பாங்க. இதுல வந்து அந்த வாஞ்சிநாதன் படுகொலை வந்து பல தாட்டி அந்த டேட்டை வந்து கேட்டிருக்காங்க டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல. அடுத்து ரீசெண்டா குரூப் 1 இப்போ 2024 நடந்த குரூப் 1 கொஸ்டின் ஒன்று பார்க்கலாம். அந்த குரூப் 1 கொஸ்டின்ல என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா ஆஷ் கொலை வழக்கில் முதல் குற்றவாளி யாரு அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இதுதான் கொஸ்டின். நீலகண்ட பிரம்மச்சாரி தான் ஆன்சர். அதுக்கு சாமியும் தான் போயிருப்பாங்க. அடுத்தது நீலகண்ட பிரம்மச்சாரி தான் வந்து 1904 வந்து பாரத மாதா சங்கம் அப்படிங்கிற ஒரு சங்கத்தை ஏற்படுத்தி அந்த சங்கத்தோட ஒரு உறுப்பினர் தான் வாஞ்சிநாதன். இவருக்கு வந்து இந்த வாஞ்சிநாதனுக்கு துப்பாக்கி சுடும் பயிற்சி கொடுத்தது வாவேசு ஐயர். அதனால இந்த நீலகண்ட பிரம்மச்சாரியோட அமைப்பை சேர்ந்தவர் அப்படிங்கிற காரணத்தால முதல் குற்றவாளியா நீலகண்ட பிரம்மச்சாரி A1 அப்படின்னா நீலகண்ட பிரம்மச்சாரி தான் சேர்த்திருப்பாங்க. அடுத்தது வாஞ்சிநாதன் பத்தி சின்னதா ஒரு இன்ட்ரோ மட்டும் பார்த்துக்கலாம். 1904 நீலகண்ட பிரம்மச்சாரியும் வேறு சிலரும் பாரத மாதா சங்கம் என்னும் ரகசிய அமைப்பை வந்து உருவாக்கினர். ஆங்கில அதிகாரிகளை கொல்வதன் மூலம் மக்களிடையே நாட்டுப்பற்று உணர்வை தூண்டுவதே இவ்வமைப்பின் நோக்கமாகும். செங்கோட்டையைச் சேர்ந்த வாஞ்சிநாதன் இவ்வமைப்பால் உள்ளுணர்வு தூண்டப்பட்டார். அவர் 1911 ஜூன் 17 திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியரான ராபர்ட் டபிள்யூ மணியாச்சி அப்படின்னாவே நமக்கு அந்த சம்பவம் ஞாபகம் வரனால சும்மா மணியாச்சியிலிருந்து 7-8 மைல் தூரத்தில் தாமிரபரணி நதியும் சிற்றாறும் கலக்கிற இடம்தான் சீவலப்பேரி என்கின்ற முக்கூடல். முக்கூடற் பள்ளு என்னும் பிரபந்தம் முக்கூடலை பற்றி கூறுகிறது. அதாவது முக்கூடற் பள்ளு அப்படிங்கிற ஒரு பிரபந்தம் வந்து புள்ளன் என்னும் இலக்கிய வகை சேர்ந்ததுதான் இந்த முக்கூடற் பள்ளு. முக்கூடற் பள்ளு வந்து சைவம் மற்றும் வைணவத்தை இணைக்கக்கூடிய இலக்கியமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சைவம் மற்றும் வைணவம், சைவம் மற்றும் வைணவம். சைவம் அப்படின்னா சிவனை கும்பிடுறவங்க, வைணவம் அப்படின்னா திருமாலை கும்பிடுறவங்க. இது ரெண்டையும் இணைக்கக்கூடிய ஒரு இலக்கியமாக இருக்கக்கூடியது முக்கூடற் பள்ளு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது வேற முக்கூடற் பல்லை பத்தி வேற என்ன, சிற்றாறு, கோதண்டராமாறு, தாமிரபரணி, இது மூணுமே கலக்கிற இடம் தான் முக்கூடல். உழவர்களின் வாழ்க்கையை பத்தி சொல்லக்கூடிய நூல் தான் முக்கூடற் பள்ளு. சாதாரணமாக மழை பெய்யாத இடத்தில் மழை பெய்கிறது என்றால் குடியானவர்களுக்கு ஒரே கும்மாளி அல்லவா? அந்த கும்மாளி ஆற்று வெள்ளம் நாளை வர தோற்றுதே குறி மலையாள மின்னல் ஈழ மின்னல் சூழ மின்னதே என்ற அடியிலே இருக்கிறது. குடியானவர்களுக்கு இடி முழக்கம்தான் சங்கீதம், குடியானவர்களுக்கு இடி முழக்கம்தான் சங்கீதம், மின்னல் வீச்சுதான் நடனம் அப்படின்னு சொல்றாங்க. திருநெல்வேலிக்கு போகலாம். 300 வருஷங்களுக்கு முன் மதுரை பக்கத்திலிருந்து பலபட்டடை சொக்கநாத புலவர் நெல்லைக்கு வந்தார். திருநெல்வேலிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுமார் 300 வருஷங்களுக்கு முன் மதுரை பக்கத்திலிருந்து பலபட்டடை சொக்கநாத புலவர் நெல்லைக்கு வந்தார். நெல்லையப்பர் கோவிலில் எழுந்தருளியுள்ள காந்திமதி தாயை தரிசித்தார். ரொம்ப ரொம்ப உரிமை பாராட்டி சுவாமியிடம் சிபாரிசு செய்ய வேண்டும் என்று முரண்டுகிறார். அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம இதுல என்ன ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா, மதுரையை சேர்ந்தவர் வந்து பலபட்டடை சொக்கநாத புலவர் நெல்லைக்கு வந்து நெல்லையப்பர் கோவில் எழுந்தருளி இருக்கும் காந்திமதி தாயை வந்து பாடுறாரு அவர். ஓகேங்களா? பலபட்டடை சொக்கநாத புலவர் இங்க எப்படி பலபட்டடை சொக்கநாத புலவர் இருக்காரு, பின்னாடியும் அதே மாதிரி அழகிய சொக்கநாதர் வருவார். சோ ரெண்டுக்கும் நமக்கு வேறுபாடுகள் தெரிஞ்சு படிச்சுக்கணும். பலபட்டடை சொக்கநாத புலவர் காந்திமதி தாயை வந்து பாடியிருக்காரு. பளபளன்னு இப்ப நமக்கு காந்தி நோட்டெல்லாம் பளபளன்னு இருக்கும், அதை பார்த்தா நமக்கு சொக்க வச்சிரும். காந்திமதி தாய்க்காக நம்ம காந்தி நோட்டு இப்ப புது கரன்சி நோட்லாம் பார்த்தோம் அப்படின்னா அது பளபளன்னு இருக்கும், அதை பார்த்தாவே நமக்கு சொக்க வச்சிரும் அப்படிங்கிற மாதிரி. காந்திமதி பளபள சொக்கநாத புலவர், பலபட்டடை சொக்கநாத புலவர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது நம்மாழ்வார் திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூருக்கு போகிற மார்க்கத்தில் 18வது மைலில் ஆற்றுக்கு வடகரையில் சீவைகுண்டம் இருக்கிறது. பிள்ளை பெருமாள் சீவைகுண்டத்து பெருமாளை பற்றி பாடியுள்ளார். ஆற்றிற்கு தென்கரையில் நம்மாழ்வார் அவதார தலமான ஆழ்வார் திருநகரி இருக்கிறது. பூர்வத்தில் இதற்கு வந்து திருக்குருகூர் என்று பெயர். அதாவது நமது ஈடுபாட்டை 1000 தமிழ் பாடல்களில் வெளியிட்டிருக்காரு. அதோட பேர் தான் திருவாய்மொழி. இப்ப நமக்கு எப்படி கேட்கலாம் அப்படின்னா திருவாய்மொழி எழுதுனது யாருன்னு கேட்கலாம். இல்ல அப்படி இல்லைன்னா இது தமிழுக்கு கிடைத்த யோகம்னு சொல்றாங்க. ஸோ தமிழுக்கு கிடைத்த யோகம் எது அப்படின்னு கேட்கலாம், திருவாய்மொழி. தமிழுக்கு கிடைத்த யோகத்தை எழுதியது யாருன்னு கேட்கலாம், நம்மாழ்வார். எப்படி வேணா இந்த ஒரு லைன்ல எப்படி வேணா கொஸ்டின் வந்து ஃப்ரேம் பண்ணலாம். இப்ப இங்க பார்த்தோம் அப்படின்னா திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூர். இப்ப இங்க போட்டிருக்கிறத பாத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா தெளிவா புரியும். திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூருக்கு போகிற மார்க்கத்துல 18வது கிலோமீட்டர்ல வடக்க வந்து ஸ்ரீவைகுண்டம் இருக்கு. கீழே அதே வந்து தெற்க வந்து வடக்க வந்து ஸ்ரீவைகுண்டம் இருக்கு, தெற்க வந்து ஆழ்வார் திருநகரி இருக்கு. அவ்வளவுதான். திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூர் போகிற மார்க்கத்துல 18வது கிலோமீட்டர்ல வடக்க வந்து ஸ்ரீவைகுண்டம் இருக்கு, இங்க தெற்க வந்து ஆழ்வார் திருநகர் இருக்கு. இந்த ஸ்ரீவைகுண்டத்தை வந்து பிள்ளை பெருமாள் ஐயங்கார் வந்து அந்த ஸ்ரீவைகுண்டத்து பெருமாளை வந்து பாடியிருக்காரு. பிள்ளை பெருமாள் ஐயங்கார் வந்து ஸ்ரீவைகுண்டத்து பெருமாளை வந்து பாடியிருக்காரு. இங்க ஆழ்வார் திருநகரி வந்து ஆழ்வார் அவதரித்த தலம் அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளவுதான். தமிழுக்கு கிடைத்த யோகம் அப்படின்லாம் இது சொல்றாங்க. அப்படியே இங்க கீழே வந்தோம் அப்படின்னா இனி மோட்டார் வண்டியை ஒரு முக்கியமான ஊருக்கு விட வேண்டும். கொற்கை என்கின்ற சிறு ஊர் தான் அது. அதன் புகழோ அபாரம். சுமார் 2000 வருஷத்திற்கு முன்னிருந்த ஒரு பெருங்கவிஞர் முத்தொள்ளாயிரம் ஆசிரியர். 2000 வருஷத்திற்கு முன்னிருந்த ஒரு பெருங்கவிஞர் முத்தொள்ளாயிரம் ஆசிரியர். நமக்கு ஆசிரியர் பெயர் தெரியாத நூல்கள்ல முத்தொள்ளாயிரமும் ஒண்ணு. அதனால அது முத்தொள்ளாயிரம் ஆசிரியர்னே சொல்லிட்டாங்க, அவர் பெயர் தெரியல. பல தேசங்களிலிருந்து வந்தவர்கள் வந்து முத்து வியாபாரம் செய்கிறதை அவர் பார்த்தார். மேற்கே ரோமாபுரி கிரேக்க தேசம் முதல் கிழக்கே சைனா வரையும் கொற்கையிலிருந்தே முத்து போய் கொண்டிருந்தது. புலவர் முத்து வளத்தை நன்றாக அனுபவித்தார், பாடினார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த முத்து வளத்தை பத்தி முத்தொள்ளாயிரத்துல சொல்லியிருக்காங்க. திருச்செந்தூருக்கு சுவாமி தரிசனம் செய்ய போக வேண்டியதுதான் இனி. வழியில் காயல்பட்டினத்தில் இறங்கி விட்டு போகலாம். காயல்பட்டினத்தில் 250 வருஷத்திற்கு முன் சீதக்காதி, ஓகேங்களா, சீதக்காதி என்ற பெரிய வாணிகர் இருந்தார். அவருடைய கப்பல் பல தேசங்களுக்கு சென்று வர்த்தகத்தின் மூலமாக மிகுந்த திரவியத்தை சம்பாதித்து வந்தன. அவர் தமிழ் புலவர்களுக்கு பெருங்கொடை கொடுத்து வந்தார். அவர் தமிழ் புலவர்களுக்கு பெருங்கொடை கொடுத்து வந்தார். அவர் இறந்த போது புலவர்கள் இதயத்தில் இடிதான் விழுந்தது. நமச்சிவாய புலவர் என்பவர் என்ன ஆற்றாமையோடு அலர்கின்றார் வாருங்கள் அப்படின்னு சொல்றாங்க. நமச்சிவாய புலவர் என்பவர் என்ன ஆற்றாமையோடு அலர்கின்றார் பாருங்கள் அப்படின்னு சொல்றாங்க. பார்க்கலாம். என்ன அதாவது இந்த பாடல் எழுதினது யார் அப்படின்னா நமச்சிவாய புலவர். என்ன எழுதியிருக்காரு?
பூமாது இருந்தென்ன புவிமாது இருந்தென்ன இப்பூத்தளத்தில் நாமாது இருந்தென்ன நாமும் இருந்தென்ன நாவலருக்கு கோமான் அழகமர் மால் சீதக்காதி கொடைகரத்து சீமான் இறந்திட்ட போதே புலமையும் செத்ததுவே அப்படின்னு சொல்றாரு. பூமாது இருந்தென்ன புவிமாது இருந்தென்ன இப்பூத்தளத்தில் நாமாது இருந்தென்ன நாமும் இருந்தென்ன நாவலருக்கு கோமான் அழகமர் மால் சீதக்காதி கொடைக்கரத்து சீமான் இறந்திட்ட போதே புலமையும் செத்ததுவே அப்படின்னு சொல்றாரு. உண்மையான உணர்ச்சியோட எழுதியிருக்காரு. இனி போக வேண்டியது வந்து திருச்செந்தூருக்கு அப்படின்னு சொல்றாங்க. திருப்புகழ் பாடிய அருணகிரிநாதர் வந்து நந்தவனங்களை பார்த்து அனுபவித்தார். ஏரி நீர் நந்தவனங்களில் கட்டி கிடப்பதால் சேல் மீன்கள் துள்ளி குதிக்கவும் பூச்செடி கொடிகளையே அழிக்கவும் தலைப்பட்டன என்று பாடியிருக்கார். அதாவது அருணகிரி திருப்புகழ் எழுதினது யாரு? அருணகிரி அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா போதும். இந்த இதுல சமுத்திரத்தை முட்டியாகிவிட்டது, மோட்டார் வண்டியை திருப்பி நேரே கழுகுமலைக்கு போவோம் அப்படின்னு சொல்றாங்க. கழுகுமலைக்கு இக்காலத்தில் பாடுகிற காவடி பாட்டெல்லாம் கழுகுமலை முருகன் மேல்தான் அப்படின்னு சொல்றாங்க. கழுகுமலை முருகன் மேல்தான் அப்படின்னு சொல்றாங்க. இக்காவடி சிந்தை பாடியவர் அண்ணாமலையார். இக்காவடி சிந்தை பாடியவர் அண்ணாமலையார். காவடி பாட்டை கேட்க வேண்டுமானால் பம்பை, மேளம், ஆட்டம் எல்லாவற்றோடும் கேட்டால்தான் ரசமும் சக்தியும் தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. கோமதி தாய், கோமதி தாயை பற்றி உண்மையான பக்தியும் தமிழ் பண்பும் வாய்ந்த ஒரு பாடல். அதை பாடியவர் திருநெல்வேலி அழகிய சொக்கநாதர். அங்க நம்ம என்ன பார்த்திருப்போம் அப்படின்னா பழபட்டடை சொக்கநாதரை பத்தி பார்த்திருப்போம். பழபட்டடை சொக்கநாதர் வந்து காந்திமதி தாயை பத்தி பாடியிருப்பாரு. காந்திமதி தாயை பத்தி பாடினது யாரு அப்படின்னா பழபட்டடை சொக்கநாதர். காந்தி நோட்டை பார்த்தா பளபளன்னு பார்த்தா சொக்கி போயிருவோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இங்க வந்து சங்கரன் கோயில் 12 மைல். இந்த சங்கரன் கோயிலை சேர்ந்தவர் தான் அழகிய சொக்கநாதர். இவர் வந்து கோமதி தாயை பத்தி பாடியிருக்காரு. சங்கரன் கோயில் 12 மைல், பெரிய சிவஸ்தலம். அம்பாள் கோமதி தாய், கோமதி தாயை பற்றி உண்மையான கோமதி அப்படிங்கிற ஒரு பொண்ணு, அதோட அழகுல சொக்கி போயிட்டோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். வாடா என அழைத்து வாழ்வித்தால் அம்மா உனை கூடாதென்றார் தடுப்பார் கோமதித்தாய் ஈஸ்வரியே. இந்த கோமதித்தாய் வந்து அழகிய சொக்கநாதர்னு போட்டுக்கணும். அடுத்தது சங்கரன் கோயிலுக்கு வடக்கே 8 மைலில் முக்கியமான ஸ்தலம் வந்து கருவைநல்லூர். கருவைநல்லூர் எப்படி சொல்றாங்க? இதற்கு கரிவலம் வந்த நல்லூர் என்றும் பெயர். சுற்று வீதிகளும் அழகாய் அமைந்திருக்கின்றன. திருத்தலத்தின் சிறப்பில் தோய்ந்த புலவர் ஒருவர் திருக்கருவை வெண்பா அந்தாதி, பதிற்று பத்தந்தாதி, கலித்துறை அந்தாதி என்ற 3 நூல்களை பாடியிருக்கிறார். இத்திருத்தலத்தின் சிறப்பில் தோய்ந்த புலவர் ஒருவர் திருக்கருவை வெண்பா அந்தாதி, பதிற்றுப்பத்தந்தாதி, கலித்துறை அந்தாதி என 3 நூல்களை வந்து பாடியிருக்கிறார். அவற்றில் அநேக பாடல்கள் பக்தியும் செய்யுள் நயமும் நிறைந்தது. பாடப்பாட நாவுக்கு இனிமை தந்து கொண்டிருக்கின்றன அப்படின்லாம் சொல்றாங்க.
இனி குற்றாலத்திற்கு நேராக போக வேண்டும். கவி இல்லாமலே மனசை கவரக்கூடிய இடம் குற்றாலம். கோயில், அருவி, சோலை பொதிந்த மலை, தென்றல் எல்லாம் சேர்ந்து அமைந்திருப்பதை பார்த்தால் உலகத்திலேயே இந்த மாதிரி இடம் இல்லை என்றே சொல்லலாம். சுமார் 1300 வருஷங்களுக்கு முன் திருஞான சம்பந்தர் இங்கு வந்தார். நுண்துளி தூங்கும் குற்றாலம் என்று பாடியிருக்கிறார். நுண்துளி தூங்கும் குற்றாலம் 1300 வருஷங்களுக்கு முன் திருஞான சம்பந்தர் இங்கு வந்து நுண்துளி தூங்கும் குற்றாலம் அப்படின்னு பாடியிருக்காரு. திருஞான சம்பந்தர் தான் இந்த நுண்துளி தூங்கும் குற்றாலம்னு பாடினாருன்னு எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஞானம் வரணும் அப்படின்னா தூங்கணும் நல்லா. நுண்துளி தூங்கும் குற்றாலம், குற்றாலத்துல போய் தூங்கிட்டு வந்தோம் அப்படின்னா இங்க ஞானம் நல்லா வரும். ஞானம்னா ஞான சம்பந்தர். மாணிக்க வாசகரும் ஒரு பாடல் வந்து பாடியிருக்காரு. உற்றாரை யான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், கற்றாரை யான் வேண்டேன், கற்பனவும் இனி அமையும் குற்றால துறைகின்ற கூத்தா உன் குறைகளே கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே அப்படின்னு மாணிக்க வாசகர் வந்து பாடியிருக்காரு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா, மாணிக்கம் அப்படிங்கறது வந்து மணி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். உற்றார் உறவினர்கள்ட்ட போய் நம்ம மணி கேட்க கூடாது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். உற்றார் உறவினர்கள்ட்ட போய் நம்ம மணி கேட்க கூடாது அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது பிற்காலத்தில் எழுந்த தமிழ் இலக்கியங்களில் முக்கியமானது வந்து குற்றால குறவஞ்சி. அது உண்மையான தமிழ் பண்பும் கவி பண்பும் வாய்ந்தது. உண்மையான தமிழ் பண்பும் கவி பண்பும் வாய்ந்தது. 250 வருஷங்களுக்கு முன் குற்றாலத்துக்கு கிழக்கே 2 மைலில் உள்ள மேலகரத்தில் வாழ்ந்து வந்த திரிகூடராசப்ப கவிராயர் பாடிய நூல். ஓகேவா? இப்ப நமக்கு திரிகூடராசப்பர் கவிராயர் பிறந்த இடம், வாழ்ந்து வந்த இடம் எது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா மேலகரத்தில் வாழ்ந்து வந்தார் அப்படின்னு நமக்கு தெரியணும். 250 வருஷங்களுக்கு முன் குற்றாலத்திற்கு கிழக்கே 2 மைலில் உள்ள மேலகரத்தில் வாழ்ந்து வந்த திரிகூடராசப்ப கவிராயர் பாடிய நூல். தமிழ் கவியின் உல்லாச விளையாட்டு இன்னது என்று தெரிவதற்கு இதிலே ஒரு சிறு பாடலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. என்ன பாட்டு அப்படின்னா, கைலை எனும் வடமலை தெற்கு மலை அம்மே, கனகமாம் மேரும் வென நிற்குமலை அம்மே, துயிலும் அவர் விழிப்பாகி அகிலமெங்கும் தேடும் துங்க திரிகூடமலை எங்கள் மலை அம்மே அப்படின்னு சொல்றாங்க. கைலை எனும் வடமலைக்கு தெற்கு மலை அம்மே, கனகமா மேருவென மலை அம்மே, துயிலும் அவர் விழிப்பாகி அகிலமெங்கும் தேடும் துங்கர் திரிகூட மலை எங்கள் மலை அம்மே அப்படின்னு இந்த பாடலை வந்து பாடுறாங்க.
பிளஸ் ஒன்ல ரசிகமணி டிகேசி சிதம்பரநாதரை பத்தி ஒரு கண்டென்ட் இருக்கும் சான்றோர் சித்திரம்ல. தமிழில் எல்லாம் உண்டு, தமிழின் கவிச்சுவைக்கு ஈடுமில்லை இணையுமில்லை, தமிழால் அறிவியல் மட்டுமன்று அனைத்து இயல்களையும் கற்க முடியும் என சான்றோருடன் எடுத்துச் சொன்ன பெருந்தகை ரசிகமணி டிகே சிதம்பரநாதர். இவர் தமது இலக்கிய ரசிகத்தன்மையால் தமிழுக்கும் தமிழருக்கும் புத்துணர்வு ஊட்டியவர். டிகேசியின் வீட்டுக்கூடத்தில் வட்ட வடிவமான தொட்டிக்கட்டில் தொட்டிக்கட்டில் ஞாயிறு தோறும் மாலை 5 மணிக்கு கூடிய கூட்டம் இலக்கியத்தை பற்றி பேசியது. அவ்வமைப்பு வட்டத்தொட்டி என்றே பெயர் பெற்றது. டிகேசி இலக்கியத்தின் நயங்களை சொல்ல சொல்ல கூட்டத்தில் உள்ள அனைவரும் தங்களை மறந்து இலக்கியத்தில் திளைப்பர். தமிழின் இனிமை என்பது மட்டும் அவர்கள் உள்ளங்களில் நிறைந்திருக்கும். வழக்கறிஞராக தொழில் புரிவதை விட தமிழ் இன்பத்தில் திளைப்பதையே டிகேசி விரும்பினார். தமிழ் கலைகள், தமிழ் இசை, தமிழ் இலக்கியம் ஆகியவற்றின் சுவையையும் மேன்மையையும் தனித்தன்மையையும் எடுத்துச் சொன்னார். கடிதங்களிலும் அவற்றையே வியந்து எழுதினார். அவர்தம் கடிதங்கள் இலக்கிய தரம் கொண்டு புதிய இலக்கிய வகையாகவே கருதப்பட்டன. இதய ஒளி, கம்பர் யார், இதய ஒளி, கம்பர் யார் முதலான நூல்களும் முத்தொள்ளாயிரம், கம்பராமாயணம் ஆகியவற்றிற்கு எழுதிய உரையும் அவர்தம் இலக்கிய நுகர்வுக் கடலின் சில அலைகள் எனலாம். சென்னை மாநில மேலவையின் உறுப்பினராகவும் அறநிலையத்துறையின் ஆணையராகவும் திகழ்ந்த டி.